மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம். உங்களுக்கும் பாலுக்கும் என்ன சம்பந்தம்?
அவருக்கு கன்னியாகுமரியில் இருக்கிறார்.
ஊராம்புள்ள பால் பண்ணை இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு சிறிய சின்ன கேள்விதான். கிராம பகுதியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் 56 சொசைட்டி இருக்குது. சொசைட்டியில் வந்து நீங்கள் வந்து ஆவின் பொருட்களை வாங்க சொல்லுதீங்க. சின்ன சின்ன கிராமத்தில் சொசைட்டி இருக்குது, பொருட்கள் சேல்ஸ் ஆக மாட்டாங்க. ஒன்று, அவங்களுக்கு சொசைட்டிக்கு வரக்கூடிய இன்சென்டிவை நீங்கள் வந்து ஆவின் மூலமாக வாங்கணுங்க. பல நாட்களாக இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் 56 சொசைட்டியில் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆவின் பொருள் நெய், பால் விற்கலாம், நெய், வெண்ணெய் இதெல்லாம் சின்ன கிராமம், என்னுடைய கிராமத்தே தோவாளை, அந்த கிராமத்தில் இது போன்ற பொருட்களை விற்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இந்த 56 சொசைட்டியும் நலிவடைந்த நிலையிலே இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த இன்சென்டிவை, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த இன்சென்டிவை அவர்களே எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஆவின்ல போய் வாங்க சொல்லுதீங்க, மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக 2 3 மீட்டிங் போட்டிருக்கீங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தளவாய் சுந்தரம் அவர்கள் இங்கே சொசைட்டி எல்லாம் டார்மெண்டாக இருப்பதாக சொன்னார். தமிழ்நாடு முழுக்க 300 சொசைட்டி டார்மெண்ட்டில் இருக்குது. அதில் இது கொஞ்சம் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் டார்மெண்ட் இருக்குது. இப்போ அதுக்கெல்லாம் இப்போ சீரடைஞ்சு இப்போ ஓரளவுக்கு பால் உற்பத்தி கூட்டியிருக்கோம். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இத்தனை வரை வரணும்னு. இப்போ ப்ரைவேட்டில் என்ன செய்கிறாங்கன்னு, இப்போ லீன் பீரியடு, இப்போ கொஞ்சம் பால் குறைச்சலாக தான் வரும். ஒரு 2 மாதத்துக்கு இந்த வெயில் காலத்தில் பால் குறைச்சலாக வரும். ஆனால் 3.5 லட்சம் அதிகமாக கொண்டு வந்திருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ விற்பனையில் என்னென்னா, நெய் நம்ம உலகத்தரம் வாய்ந்தது, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், மறந்துடாதீங்க. நம்முடைய விலை 50 ரூபா கூட இருந்தாலும் அமெரிக்காக்காரன் நம்முடைய நெய்யை தான் விரும்புகிறான். ஆகவே நல்ல தரமான பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது பால் நம்முடைய ஆவின் மூலம். ஆகவே நீங்கள் எந்த சொசைட்டியை இந்தந்த ஊரில் டார்மெண்ட் சொசைட்டி இருக்கோ அது பூரா எழுதி கொடுத்தெல்லாம் அவையெல்லாம் ரிவைவ் பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த உங்கள் சொசைட்டி நிச்சயமாக தோவாளை எனக்கு தெரியும், தோவாளை நல்லா மலர்கள்லாம் விற்கும். அதனால் நீங்கள் பால் சொசைட்டி நீங்கள் எழுதி கொடுங்க, நான் உடனடியாக ஏற்பாடு பண்ணுறேன்.
விநாயகன் 94 மாண்புமிகு உறுப்பினர் ரா. காமராஜ், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.